அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். இந்த கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு திராவிட மாடல் அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததன் விளைவுதான் கஞ்சா இயல்பாக எல்லா இடத்திலும் கிடைக்கக்கூடிய அளவிற்கு கஞ்சாவினுடைய புழக்கம் இருக்கிறது. இப்போ என்ன செய்தி அப்படின்னா, அஜித்குமார் மீது தாக்குதல் நடத்தினார்கள் இல்லையா காவலர்கள். அப்போது அஜித்குமாருக்கு காவலர்கள் கஞ்சா கொடுத்திருப்பதாக அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியை சொன்னது யார் அப்படின்னா, சம்பவத்தை நேரில் நின்று பார்த்தவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த அதிர்ச்சிகரமான தகவலை சொல்றாரு. கஞ்சா கொடுத்து அடிச்சிருக்கிறாங்க. அஜித்குமார் பக்கத்தில் நான் இருந்து அஜித்குமார்கிட்ட பேசினேன். அப்போ அவருடைய உடல்ல இருந்து அவரிடமிருந்து கஞ்சா வாசனை வந்தது. அஜித்குமாருக்கு கஞ்சா அடிக்கிற பழக்கமே இல்லை. இந்த காவலர்கள் தான் கஞ்சா கொடுத்து அடித்திருக்கிறார்கள். வழி தெரியாமல் இருக்கிறதுக்கு அடித்தாங்களா இல்லை எதற்காக அடித்தார்கள் என்று தெரியவில்லை. அந்த இடத்தில் இருந்த ஒரு காவலர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, என்னுடைய ட்ரீட்மெண்ட்டே தனியாக இருக்கும், போய் கஞ்சா எடுத்துட்டு வாங்க என்று சொல்லி ஒரு காவலர் கஞ்சா எடுத்து வர சொல்லியதாகவும் நேரடியாக பார்த்த நபர் சாட்சி சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மிளகா பொடியை கரைச்சி அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. தண்ணீரில் கரைத்து, தாகமாக இருக்குன்னு தண்ணி கேட்டால் தண்ணியில் மிளகா பொடியை கரைத்து கொடுத்திருக்கிறார்கள். திராவிட மாடல் காவல்துறை. இந்த காவல்துறைக்கு கஞ்சா எங்கிருந்து கிடைத்தது? நினைச்சதும் உடனே கஞ்சா கிடைக்குது உங்களுக்கு, எங்கிருந்து கிடைக்கிறது? ஏற்கனவே நீதிமன்றம் இந்த கஞ்சா புழக்கம் குறித்து பேசுகிற போது காவல்துறையின் உதவி இல்லாமல் கஞ்சா புழக்கம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டை நேரடியாக காவல்துறை மீது வைத்திருந்தது. நாம் அது குறித்து விரிவாகவே அப்போது பேசியிருந்தோம். கஞ்சாவை கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறை கஞ்சா கொடுத்திருக்கிறது. எப்படி பார்க்கிறது இதை? இன்னும் என்னெல்லாம் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வருகிறது என்று தெரியல. ஒருபுறம் பிள்ளைகளை பெற்றவர்கள் கதறுகிறார்கள், கஞ்சாவுக்கு அடிமையான தங்களுடைய பிள்ளைகளை மீட்டெடுக்க முடியாமல் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்துங்கள் என்று சொல்லி தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தொடர்ந்து கோரிக்கைகள் வைக்கப்பட்ட வண்ணமே இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவது யாரு? இந்த காவல்துறை தான் தடுத்து நிறுத்த வேண்டும். இங்க என்ன செய்யறாங்க பார்த்தீங்களா? காவல்துறை கஞ்சா கொடுக்கிறது, காவல்துறையே கஞ்சாவை கொடுக்கிறது. இந்த லட்சணத்துல தான் திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அஜித்குமாருடைய இந்த படுகொலை சம்பவம் குறித்து வெளிவரக்கூடிய தகவல்கள் எல்லாவற்றையும் பார்க்கிற போது தமிழ்நாட்டு காவல்துறை எந்த அளவிற்கு சீரழிந்து கிடக்க முடியுமோ அந்த அளவிற்கு சீரழிந்து போய் கிடக்கிறது.
சட்டத்தை கையில் எடுத்து ஒரு கொலையை செய்திருக்கிறார்கள். அந்த கொலையை செய்வதற்கு இவர்கள் செய்திருக்கக்கூடிய முறைகள், இவர்கள் பயன்படுத்தியிருக்கக்கூடிய முறைகள் எல்லாம் பார்க்குறப்போ ஆத்திரமும் வெறுப்பும் தான் வருகிறது. காவல்துறையை கடந்த சில நாட்களாகவே, இந்த சம்பவம் நடந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் காவல்துறை மீது அவ்வளவு விமர்சனங்களை கொட்டி தீர்க்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். இந்த செய்தியெல்லாம் பார்த்தால் காவல்துறை மீது கொஞ்ச நஞ்சம் மிச்சம் மீது இருக்கக்கூடிய அந்த மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் போய்விட்டது. இப்போ இதெல்லாவற்றையும் பார்க்கிறப்ப நமக்கு ஒரு செய்தி தெளிவாக தெரிய வருது. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் காவல்துறையிடமிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு தனியே ஒரு பாதுகாப்பு படை தேவைப்படுகிறது. பொதுவாக மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் காவல்துறை நோக்கி தான் மக்கள் செல்வார்கள், காவல்துறை நமக்கு பாதுகாப்பு வழங்கும் என்று சொல்லி. ஆனால் இங்கே காவல்துறையிடமிருந்து பாதுகாப்பு தேவைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சூழல் நிலவி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னும் சில செய்திகள் இந்த வழக்கில் வெளியாகி இருக்கிறது. இந்த nikitha மீது ஏற்கனவே சில புகார்கள் கொடுக்கப்பட்டது, வழக்குகள் இருந்ததை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறோம். இப்போ கூடுதலாக இன்னொரு புகார் nikitha மீது கடந்த ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாணவிகள் கொடுத்திருக்கிறார்கள் அந்த புகாரை. nikitha மன ரீதியாக எங்களை துன்புறுத்துகிறார், அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி கல்லூரி மாணவிகள் நிகிதாவுக்கு எதிராக புகார் கொடுத்திருக்கிறார்கள். அந்த புகார் என்ன நிலையில் இருக்கிறது? nikitha மீது அந்த புகாருக்காக நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்கப்பட்டார்களா? அந்த புகாரின் மீது ஏதாவது நடவடிக்கைகள் nikitha மீது எடுக்கப்பட்டதா என்பதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. நிகிதாவை சுற்றி இப்போது இந்த வழக்கு நகர்ந்து வருகிறது. பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்படுகிறது nikitha மீது. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் thirumaran அவர்கள், அவர் ஒரு புகாரை தெரிவித்திருக்கிறார். அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் இப்போ சில செய்திகளை பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, nikitha அவரை திருமணம் செய்து ஏமாற்றி இருக்கிறாராம், திருமணம் செய்து அவரை மோசடி செய்திருக்கிறார் என்று சொல்லி அவர் ஒரு புகாரை கொடுக்கிறார். தோண்ட தோண்ட தகவல்கள் nikitha குறித்து எல்லாமே அதிர்ச்சிகரமான தகவல்கள். இந்த nikitha ஒரு சாதாரண ஆளே இல்லை, ஒரு அதிகார மையமாக இந்த nikitha இருந்து வருகிறார். ஒரு அக்யூஸ்ட் கிரிமினல், அவ்வளவு குற்றச்சாட்டுகள் இவர் மீது. குற்றச்சாட்டு வைக்கப்படாத துறையே இல்லை என்கிற அளவிற்கு பல துறைகளில் இருந்தும் பல நபர்களும் இவர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறார்கள். ஆனால் இப்போது வரைக்கும், இந்த நொடிப்பொழுது வரைக்கும் nikitha காவல்துறையால் கைது செய்யப்படவில்லை. நிகிதாவை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வாருங்கள். அஜித்குமாருடைய படுகொலையினுடைய ஆரம்ப புள்ளி நிகிதாவினுடைய இந்த புகார் தான். நகை காணவில்லை என்கிற புகார், நகை திருட்டு போய்விட்டது என்கிற புகார், அதை தொடர்ந்து நகையெல்லாம் திருட்டு போல, நகை காரில் இல்லவே இல்லை என்கிற தகவல்கள் எல்லாம் வந்த வண்ணம் இருக்கிறது. இவ்வளவு சந்தேகங்கள் இருக்கிறது, இவர் மீது இவ்வளவு வழக்குகள், இவ்வளவு புகார்கள் இருக்கிறது. அந்த நிகிதாவை அழைத்து விசாரிப்பதில் என்ன பிரச்சனை திராவிட மாடல் அரசுக்கு? ஏன் நிகிதாவை பாதுகாக்கிறது திமுக அரசு? அப்ப அவ்வளவு பெரிய ஆளா இந்த nikitha?
இந்த நபரை பாதுகாப்பதற்கு ஏன் திராவிட மாடல் அரசு இவ்வளவு முனைப்பு காட்டுகிறது? இந்த நிகிதாவுக்காகத்தானே காவல்துறையை ஏவி ஒரு அப்பாவி உயிரை குடித்தீர்கள், அடித்து படுகொலை செய்தீர்கள். சரி, உயிரை எடுத்துட்டீங்க, இப்ப அதற்கு குறைந்தபட்ச நீதியாவது கொடுப்பதற்கான முயற்சியையாவது இந்த திராவிட மாடல் அரசு எடுக்கணுமா இல்லையா? எதுவுமே எடுக்கலை. இவர்கள் எடுக்க மாட்டார்கள், இவர்கள் எடுக்க மாட்டார்கள். 24 மரணங்கள், லாக்கப் மரணங்கள், 1 2 அல்ல, 24 மரணங்கள். இந்த 24 மரணங்கள் நடந்தபோது இந்த அளவிற்கு செய்தியாக மாறவில்லை, பேசு பொருளாக விவாத பொருளாக அது மாறவில்லை. எல்லாவற்றையும் மூடி மறைத்து விட்டார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி வந்ததும் நடந்த முதல் லாக்கப் படுகொலை, அந்த சம்பவத்தின் போதே கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருந்தால், கடும் போராட்டங்கள் நடந்திருந்தால், ஜனநாயக சக்திகள் இந்த அரசுக்கு எதிராக கொந்தளித்திருந்தால், எதிர்ப்பு குரலை பதிவு செய்திருந்தால் மீதமுள்ள 23 படுகொலைகள் நடந்திருக்காது, நடந்திருக்காது. அச்சம் இல்லை, அதிகாரத்தில் இருக்கிறோம், அதிகார திமிரு, நம்மளை யாரு கேள்வி கேட்கிறது? அந்த திமிரு, அந்த தெனாவட்டு தான் இந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. நீதிமன்றம் இவ்வளவு கேள்விகளை எழுப்பியதற்கு பிறகும் இன்னமும் திராவிட மாடல் அரசு அமைதி காத்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் நம்ம ஏற்கனவே கடந்த காணொலியில பேசியிருந்தோம். அஜித்குமார் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த சம்பவத்தை காணொலியாக ஒருவர் பதிவு செய்தார் இல்லையா, சக்தீஸ்வரன் என்கிற நபர். அவர் தனக்கு பாதுகாப்பில்லை, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர் பேசிய செய்திகள் எல்லாவற்றையும் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, சக்தீஸ்வரனுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. எதற்காக? காவல்துறைக்கு எதிராக சாட்சி சொன்னார் என்கிற காரணத்திற்காக. காவல்துறைக்கு எதிராக சாட்சி சொன்னார் என்கிற காரணத்திற்காக அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. அந்த அச்சுறுத்தலிலிருந்து அவரை பாதுகாப்பதற்கு மறுபடியும் காவல்துறை. இதெல்லாம் நம்ம எப்படி பார்ப்பது? சரி, இந்த காவலர்களாவது சக்தீஸ்வரனை பாதுகாக்கிறார்களா என்பதை பார்ப்போம். இவங்க கிட்ட துப்பாக்கி வேற இருக்கு, பயமாக தான் இருக்கு. காவல்துறையினுடைய பாதுகாப்பு என்று சொன்னாலே இப்போது பயமாக இருக்கிறது. காவல்துறை என்கிற பெயரை கேட்டாலே மக்கள் பாதுகாப்பை உணர வேண்டும். ஆனால் இங்க பாருங்க, சாமானிய மக்கள் கூட இன்றைக்கு காவல் நிலையங்களுக்கு சென்று புகார் கொடுப்பதற்கு அச்சப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இங்கே நிலவுகிறது. அப்படி என்றால் இந்த காவல்துறை என்கிற அமைப்பு முழுமையாக சீரழிந்து போய் கிடக்கிறது. முற்று முழுதாக காவல்துறை என்கிற அமைப்பை மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அதை செய்யாவிட்டால் நாட்டை சுடுகாடாக மாற்றி விடுவார்கள். அதை செய்ய வேண்டும் என்றால் இந்த திராவிட மாடல் அரசு இதை செய்யாது. இந்த அரசு என்றைக்கு வீழ்த்தப்படுகிறதோ அன்றைக்கு தான் இந்த சீர்திருத்தங்கள் எல்லாம் நடக்கும். அஜித்குமாருடைய இந்த கொலை வழக்கினுடைய விசாரணையை நீதிபதி அவர்கள் நேரடியாக அந்த சம்பவம் நடந்த இடங்களுக்கெல்லாம் சென்று அவர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார். இந்த வழக்கில் முன்னேற்றம் கிடைக்கும் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். திராவிட மாடல் அரசு செய்யும் என்று அல்ல, சிபிஐ செய்யும் என்று கூட அல்ல. நீதிமன்றத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. இன்னமும் இந்த நாட்டில் ஜனநாயகம் என்பது இருக்கிறது என்கிற நம்பிக்கை மக்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சமாவது இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் ஜனநாயகத்தை நீதிமன்றங்கள் பாதுகாக்கும் என்கிற அந்த நம்பிக்கையில் தான். அந்த அளவுக்கு நீதிமன்றங்களின் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். மக்களுடைய நம்பிக்கையை நீதிமன்றம் பாதுகாக்கும் என்று நாம் நம்புகிறோம். பார்ப்போம் பொறுத்திருந்து அடுத்தடுத்து இந்த வழக்கில் என்னென்ன தகவல்கள் வருகிறது என்று. ஒவ்வொரு முறையும் வரக்கூடிய தகவல்கள், செய்திகள் எல்லாமே அதிர்ச்சிகரமான தகவல்களாக, திடுக்கிடும் தகவல்களாகத்தான் இருக்கிறது. பார்ப்போம் அடுத்து இந்த வழக்கு எதை நோக்கி நகரப்போகிறது என்பதை.